கரிய கரிய நிறமுடைய நரநரப்பான திருநீற்றினை அணியக்கூடாதுன்னு திருநீற்று இயல் அப்படின்னு ஒரு அதிகாரமே இருக்கு சைவ மரபுல. இவனுங்க கருப்பு திருநீர் சிதம்பரம் நடராஜக்கே கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த தீட்சையில் கூட புத்தியில போயிடுச்சு பாருங்களேன். பால்குள் வெண்ணீற்றாய் இது சுண்ண வெந்நீர் அணிந்து தூய திருநீர் இல்லையா, அப்படித்தானே வருது என்ன? ஆக இந்த திருநீர் அணியில் கரிய நிறமுடைய நறுநிறப்பான திருநீரை அணியக்கூடாது. சிவபெருமான் அணியக்கூடிய ஆணுடைய பசுமாட்டு திருநீர் எதுன்னா, இந்த ஆன்மாக்களுடைய ஆணவம் கண்மம் ஐம்புலன்கள் செய்கின்ற வினையை எரித்து அதை அந்த வினை பயனாய் கிடைக்கக்கூடிய அந்த சாம்பலை சாமி நெற்றியில பூசியிருக்கார். இந்த புத்திசாலிங்க என்ன பண்றாங்கன்னா, சிவபெருமானே பசுமாட்டு சாணத்தான விபூதி தான் அணிஞ்சிருக்காரு, இதை அணிங்க. அந்த பசுமாடு வேற, நம்ம நம்ம உடம்பு எரிச்சு திருநீர் அணிய முடியாது, அது வேற விஷயம். இருந்தாலும் இருக்கிற பசுமாட்டினுடைய அந்த திருநீரை என்னது எருமா மட்டை தட்டி அந்த சாணத்தை வெண்ணிறமா வர்ற மாதிரி புடம் போட்டு அணிந்தா கூட பரவாயில்ல. என்ன இதில் வேற அது மூங்கில் எரிச்சது, இது அதை எரிச்சது, இது பேப்பர் மில்லு, இது மண்ணில் சுண்ண வெந்நீர்னா அந்த கா காரம் அதிகமாகாத திரு அந்த சுண்ணம் சுண்ணாம்பு இருக்குல்ல, அந்த பவுடரை கூட அணியலாம். சுண்ண வெந்நீர் அணிவித்துன்னு சொல்றார். சுண்ணம்னா என்ன? சுண்ணாம்பு தானே. ஆக அந்த வெள்ளை நிறமான நரநரப்பில்லாத திருநீற்றினை அணிய வேண்டும். இந்த கருப்பு திருநீர்லாம் பூசினா நெத்தி கருத்து போயிடும், அந்த துகள் கண்ணு விழுந்தா கண்ணு போச்சு. எது எப்படி போனால் எனக்கு என்ன, எங்களுக்கு திருநீர் வித்தாகணும்ல. அப்படி தானே இன்னைக்கு போயிட்டுருக்கு. இவ்வளோ பேரும் மடையர்களாக்கிட்டு இருக்காங்க ஒரு சிலர். ஏன் நமக்கெல்லாம் அறிவே கிடையாதா? சா தக்கவர்களை அறிந்து கேட்கணுமா இல்லையா? என்னடா நம்ம தாத்தா காலத்துலேருந்து எல்லாம் வெள்ளையா திருநீர் அணிஞ்சாங்க, இப்போ நர நரப்பான கருப்பு திருநீரை கொ நானும் கருப்பு திருநீர் பார்த்தா கண்டுபிடி திட்டி விட்ருவேன். இது பேர் திருநீரா, ஏன் இப்படி இறைவனை இழிவுபடுத்துறீங்க? அது வேறையா? அந்த ஆவி அவரடி அணி அணிந்த பசுமாட்டு சாணம் வேறு, நம்முடைய ஆணவ மலத்தை அவர் அணிந்திருக்கிறார். ஏயா இப்படி பண்ணுறீங்க? சரி பண்ணிட்டு போகிறாங்க. நீங்கள் இந்த பதிவு கேட்குறீங்களாவது வெண்மையான திருநீர் வாங்கி பூசுங்க. இந்த திருநீர் இருக்கு இல்லையா, இதை கண்டபடி வச்சுக்கூடாது. கிழக்கு திசை அல்லது வடக்கு திசை பார்த்து நெற்றியில் வச்சுக்கணும்.